Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோலாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SRM Gold Diamondsல என்னென்ன புது அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி தனித்தனியாக ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் தனித்தனியான வீடியோ ஷேர் பண்ணிக்க, அந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்கை இப்போவே கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். SRM Gold Diamondsல பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க புது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டாலர் வச்ச நல்ல லாங் ஹாரம் மாதிரி சூப்பராக இருக்குது. ஒரு we type ஹாரம் பார்த்துட்ருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிங்க் கலரில் ஸ்டோன் கொடுத்து நடுவில் ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்து பார்க்கவே நல்லா லுக்காக அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக லைட் வெயிட் கலெக்ஷன்ஸும் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது. ஹெவி வெயிட் கலெக்ஷன்ஸுமே உங்கள்கிட்ட நிறையா இருக்குங்க. இவங்கள்ட்ட சீட் ஸ்கீம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டிஃப்ரெண்ட் டைப்பான சீட் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. சீட்டில் நீங்கள் சேர போகிறீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம் GST இது மாதிரி இல்லாமல் கூட நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அதெல்லாமே ஆல்ரெடி நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் சேதாரம் வந்து எப்படி போடுவாங்க, எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். கம்மியான சேதாரம் தான். மற்ற கடைகள் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சேதாரம் வந்து ரொம்பவே உங்கள்கிட்ட கம்மியாகவும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நகை எல்லாமே நல்லா குவாலிட்டியாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒவ்வொன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். HID முத்திரையோட எல்லா நகைகளுமே நமக்கு கிடைக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதையும் நம்ம பார்த்து இங்கே வாங்கிக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுனுக்கு 3000 ரூபாய் வரைக்கும் இப்போ தள்ளுபடி போயிட்டுருக்குங்க. மறக்காமல் அதை அவைல் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் அவங்கள்ட்ட நகை வாங்கும்போது எக்ஸ்ட்ரா 1% டிஸ்கவுண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதையுமே மறக்காமல் அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய நிறைய SRMல போயிட்டுருக்குங்க. ஸோ மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லைங்க, மற்ற கடைகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்காத நிறைய நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட நிறைய நிறைய இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லாங் ஹாரம்ல கீழே கொஞ்சமாக ஹேங்கிங் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றிலுமே குட்டி குட்டியான ஹேங்கிங்ஸோட ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ SRM Gold Diamondsல பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக வரக்கூடிய ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நீங்கள் புதுசு புதுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்டேட்ஸ் அப்பப்போ பண்ணிகிட்டே இருக்குங்க. ஸோ எப்போல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் வருதோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துருவேன். ஸோ அந்த அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ வெயிட்டை வந்து ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு நகையோட வெயிட்டுமே ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் நீங்கள் கேட்கணும், சீட் பற்றின டவுட்ஸ் கேட்கணும், இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது நகையை பற்றின டவுட்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை இப்போ காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தொடர்ந்து சின்ன மியூசிக்கோட தொடர்ந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இந்த டிசைன் பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா யூனிக்காக ரொம்பவே புதுசாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே வந்து அந்த டாலர் வந்து தனியாக அப்படியே செப்பரேட்டாக இருக்க மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன டாலர் கொடுத்துருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு நான் இப்படி லைட்டாக எடுக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. சுற்றிலும் அந்த ஹேங்கிங் டிசைன் கொடுத்துருக்கிறது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே குட்டியாக ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகான சூப்பரான ஒரு டிசைன். உங்களுக்கு இதில் பார்க்குற ஏதாவது டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் உடனே காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்பவே யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த டிசைன்ஸ் எல்லாமே வெறும் 49 கிராமில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பார்க்கறது ஒரு ஆன்டிக் செட்டு. ஆன்டிக்லேயே வந்து நல்லா ஹெவியாக ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்குது. பார்க்க நல்லா ஹெவியாக இருக்குல்ல, பட் வந்து வெயிட் ரொம்ப கம்மி தான். ரொம்ப கம்மியான வெயிட்டில் ஒரு 14 கிராம் 12 கிராம் அது மாதிரி வெயிட்லேயே வந்து உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கிது. பார்க்கவே நல்லா வந்து பார்க்க நல்லா பாருங்கள், நல்ல ஒரு ஹெவி வெயிட்டில் இருக்கக்கூடிய Collections மாதிரி இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சுற்றிலும் இருக்கக்கூடிய சாமி எல்லாமே நல்லா டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாமியுமே பார்க்கறதுக்கு நல்லா அவ்வளோ டீட்டெயிலிங்காக ஃபேஸ் தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 14 கிராமில் ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் நெக்லஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ கூடவே செட்டாக மேலேயும் கீழே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்கை ஒட்டி போட்டுக்கக்கூடிய டிசைன்ஸும் கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கக்கூடிய மாதிரியான ஒரு செட்டுமே நமக்கு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் தனியாக வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை செட்டாக வேணால் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா யூனிக்கான ஒரு சூப்பரான ஒரு டிசைன். நெக்ஸ்ட் இப்போ நம்ம எல்லாமே செட் பேங்கிள்ஸ் பார்க்குறோங்க. செட் பேங்கிள்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 10 பவுன் அது மாதிரி எல்லாமே சேர்த்து நான் சொல்ல வரேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கு வரும். ஒரு 10 பவுன் கிட்ட நெருக்கி எல்லாப்பையும் வந்து உங்களுக்கு வந்துடும். ஒரு 2 பவுன் 3 பவுன் சொல்லிட்டு எல்லாம் கலந்த மாதிரி வரும் இல்லையா. ஸோ அதில் வந்து ஒரு 10 பவுன்லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு அதுக்கு மேலே நிறையவே இருக்கும். ஸோ இதிலே வந்து நம்ம 2 வளையல் வச்சது, சிங்கிள் வளையல், இது மாதிரி எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க.
ஸோ இது நம்ம பார்க்கும்போது இது வந்து செட்டு வளையல் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ அதை தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். புதுசாக வந்திருக்கிறத மட்டும் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருக்குங்க. ஸோ ஆல்ரெடி பேங்கிள்ஸ் செக்ஷன்ஸ் மட்டுமே தனியான வீடியோ போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நெக்லஸ் செட்டு, ஸோ அது மாதிரி வந்து ஹாரம் கலெக்ஷன்ஸ்னு சொல்லி தனித்தனியான வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இப்போ ரீசெண்டாக எல்லாமே வந்து நியூ அப்டேட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிட வேண்டாங்க. ஸோ இப்போ பார்த்துருக்கிறது நியூவாக வந்தது. இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், 18 கிராம், 29 கிராம் அது மாதிரி வந்து செட் பேங்கிள்ஸில் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. செட்டாக நீங்கள் இதை மேட்ச் பண்ணி போடும்போது பட்டு சாரி கட்டிட்டு போட்டாலும் ஸோ நார்மலாக வந்துட்டு ஒரு நார்மல் சாரீஸ்க்கு கூட ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா அந்த வளையல் ஃபுல்லாகவே நல்லா வரி வரியாக வச்சு ரொம்ப ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க வந்திருக்கு இந்த தடவை. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கக்கூடிய மாடல். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவே சூப்பராக இருக்குது. ரொம்ப கம்மி வெயிட்டுக்கே பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக நம்ம வீட்டுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. கையில் அழுத்தினா கூட கொஞ்சம் கூட அமுந்தில் நல்லா ஸ்டிஃபாக ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ ஒரு 10-16 கிராம், அதாவது 2 பவுன் கிட்ட வருதுங்க. 2 பவுனுக்கே நல்ல ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. நான் கையில் கூட லைட்டாக அமுத்தி பார்த்தேன், கொஞ்சம் கூட வளையிறது நெல்லிறது அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. கையில் போட்டுட்டு நம்ம வேலை செய்கிறப்போ நமக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்ற பயம் கூட வேண்டாம். நிறைய பேத்துக்கு வந்து தங்க வளையல் போட்டு நம்ம வீட்டில் வேலை செய்யும் போது நமக்கு வந்து அந்த வளையல் வந்து எதாவது நெளிஞ்சிருமோ அது மாதிரியான ஒரு பயம் இருக்கும்ல, அது மாதிரிலாம் இல்லாமல் 2 பவுனுக்கே ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரே வளையல நமக்கு வரனால ஒத்த வளையலாக வருது இல்லையா, ஸோ அதனால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது, ரொம்பவே நல்லாயிருக்கு. தாராளமாக நீங்கள் வந்து வீட்டில் ரஃப்யூஸ்க்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வளையல் ரெண்டு கையிலையுமே போட்டுக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் வளையல் நம்ம போடுறோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு கையில் நம்ம ரெகுலராக வளையல் போட்டுக்கோம், ஒரு கையில் வந்து நம்ம வாட்ச் கட்டிக்கிற மாதிரியான அந்த பழக்கம் இருக்குன்னா நீங்கள் வந்து அது மாதிரி போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் கிடையாது, ரெண்டு கையில் ரெண்டு வளையல் போடணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக 10 கிராமில் ஒவ்வொரு வளையலும் 10 10 கிராமில் ரொம்பவே அழகாக இருக்குது. டிசைன்ஸுமே நல்லா யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா குட்டியாக உள்ள குட்டி குட்டியான பால்ஸ் வச்சு சுற்றிலும் சின்ன ஸ்டோன் வச்சு, இந்த மைல்டான ஸ்டோன்ஸ்லாம் நீங்கள் விழுந்துணும்னு நினைக்கவே வேண்டாம், விழுகவே விழுகாது. அதெல்லாம் ரொம்ப மைல்டு ஸ்டோன்ஸ் இல்லையா, பெரிய ஸ்டோனாக இருந்தால் தான் உங்களுக்கு சீக்கிரம் விழுகும். இதில் ரொம்ப குட்டி குட்டியான ஸ்டோன் விழுகவும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டோன் வெயிட் எல்லாமே லெஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் SRM gold and டைமண்ட்ஸில் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ அதனால் அதுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. வெறும் கோல்டுக்கு மட்டும் தான் நீங்கள் சார்ஜ் பண்ண போகிறீங்க. ஸோ கோல்டுக்கு மட்டும் தான் நீங்கள் பே பண்ணி வாங்க போகிறீங்க. ஸோ வெயிட் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் வெயிட் எல்லாமே லெஸ் பண்ணி தான் தருவாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் இங்கே வந்து ஸ்டோன் வச்ச நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு யோசிக்கவே தேவையில்லை. பொதுவாகவே ஸ்டோன் வச்ச நகையெல்லாம் யோசிக்கிற காரணமே வந்து அதில் உள்ள ஸ்டோனுக்கு வெயிட் போட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி நம்ம பயந்துட்டு தான் எடுக்க மாட்டோம். பட் இங்கே பொறுத்த வரைக்கும் ஸ்டோன் எல்லாமே லெஸ் பண்ணிட்டு தான் நமக்கு வந்து நகைக்கு வந்து வெறும் தங்கத்துக்கு மட்டும் தான் நமக்கு வந்து பைசா வாங்குவாங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி. ஸோ இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பேபி வளையல். பேபி வளையல் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா காப்பு மாதிரி நல்லா வெயிட்டாக ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்களாம் வந்து படுத்தாங்க அப்படின்னா திரும்பி படுக்கும்போது நெளிஞ்சிருமோன்னு ஒரு பயம் இருக்கலாம். அப்படிலாம் இல்லாமல் 9 கிராமில் ஒரு வளையல் வந்து 9 கிராம் 890 மில்லி வருதுங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்குமே குழந்தைங்களுக்கு கையில் போட்டுவிடுமே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப யூனிக்கான நிறைய டிசைன்ஸில் வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள், நல்லா ஃபேன்சி மாடல் ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ பார்க்குறது எல்லாமே கடாய் பேங்கிள் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு இப்போ பார்த்த Collections எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.